இங்கிருந்து பெரிய பாறைக்கு மேலே நம்ம போகணும். போகிற வழியில் நமக்கு பாறையிலே படிகள் வந்து அமைச்சிருக்காங்க, பார்க்கலாம். முழுக்க வந்து ஒரு பாறை தாங்க. இந்த பாறைகள் மேலே தான் இந்த மண்டபங்கள் அமைச்சிருக்காங்க. மண்டபத்துக்கு கீழே அமர்ந்து தான் வள்ளி வந்து திணைக்கு காவல் காத்ததாக சொல்லப்படுது. இதில் இருக்கு பாருங்க தண்ணி. இது ஒரு சுனை. இவங்க வந்து சமண தீர்த்தங்கரர் வந்து வழிபடக்கூடிய ஒரு பெண் தெய்வம் பத்மாவதி அம்மையார்னு சொல்லுவாங்க. அதே போல் அவர்களுடைய முக்கியமான தீர்த்தங்கரர்களுடைய புடைப்பு சிற்பங்களை நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துல நிறைய இருக்கு. 23வது தீர்த்தங்கரரான பார்சுநாதருடைய ஒரு புடைப்பு சிற்பம் நம்ம பார்க்கலாம். குகைக்கு மேல் பகுதியில் அப்போது தீட்டப்பட்ட அந்த வண்ணங்களையும் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி நம்மளால் பார்க்க முடியும் பாருங்க. குகைக்கு மேல் பகுதியில் நம்ம பார்க்கலாம். இங்கேயும் கல்வெட்டுகள் இருக்குது. இந்த மலையில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய குளம் வெட்டி இருக்காங்க பாருங்கள். இந்த மிகப்பெரிய இந்த பாறை இருக்குது இல்லைங்களா, இந்த பாறைக்கு கீழே கருவறை இருக்குது.
உடலுக்குள்ள வர்ற ஒரு நோயை இது வந்து சரி பண்ணும். உடம்புக்கும் அந்த கல்லுக்கும் உள்ள இது மட்டும்தான் தெரியும். அது வாயாலேயோ எல்லாம் சொல்ல முடியாது.
சச்சிதானந்த சுவாமிகளுடைய ஆசிரமத்துக்கு போகிற வழிங்க. இவ்வளோ ஒரு அழகான இடம். நான் போகிறப்ப எப்படி இருந்து இப்போ எப்படி இருக்கு பாருங்க.
முருகன் வள்ளியை காதலித்த இடம், வள்ளி பிறந்து வளர்ந்த குறிஞ்சி மலை, பல சமணர்கள் வாழ்ந்த ஒரு மலை, வரலாற்று சிறப்பு மிகுந்த ஒரு இடத்துக்கு தான் இன்னைக்கு நம்ம பயணிக்க போகிறோம். Welcome to my channel Indian Traveller. நான் CJ.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம Vallimalai க்கு வந்திருக்காங்க. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ராணிப்பேட்டிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் தான் அந்த Vallimalai என்பது அமைஞ்சிருக்கு. முருகன் வள்ளியை காதலித்த ஒரு தலம் தான் இந்த Vallimalai. வள்ளி பிறந்து வளர்ந்த இடமும் இந்த Vallimalai தாங்க. இங்கே தான் நம்ம வந்திருக்கோம். இந்த மலையில் நிறைய வரலாற்று சிறப்புகள் இருக்குது. அதை நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். தொடர்ந்து பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ள போகலாம்.
Vallimalai அடிவாரத்தில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு இடது பக்கமாக இருக்கக்கூடிய பாதையில் தான் நாம் பயணிக்க போகிறோம்.
உள்ளே வந்தது நம்ம பார்க்கலாம். இந்திய தொல்லியல் துறையோட ஒரு அறிவிப்பு பலகை வந்து வச்சிருக்கிறத நம்ம பார்க்கலாம். வள்ளிமலைக்கு மேலே போக மொத்தம் 2 பாதைகள் இருக்குங்க. ஒன்று வந்து படிகள் வழியாக போகக்கூடிய பாதை. நாம் வந்து இந்த வழியாக போக போகிறோங்க. அதாவது 1200 வருடங்களுக்கு முன்பு சமணர்கள் பயன்படுத்திய ஒரு வழி, மக்கள் பயன்படுத்திய பழமையான வழி. இதுதான் வள்ளிமலைக்கு போகக்கூடிய பழமையான வழி. இந்த வழியில் நம்ம போக போகிறோம். இந்த வழியில் போகும்போது சமண குகைகள் இருக்குது, அதே நம்ம பார்த்துட்டு போகலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம கூட வந்திருக்கிறது தேவன் ப்ரோ வந்திருக்காரு. இவர் தான் நமக்கு இன்றைக்கி கேமராமேனாக ஹெல்ப் பண்ண போகிறாரு. இங்கேருந்து நமக்கு படிகள் வந்து ஆரம்பிக்குது. வள்ளியை பற்றி சுருக்கமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த Vallimalai என்பது வந்து வள்ளி பிறந்து வளர்ந்த பிறகு தான் இந்த மலை வந்து வள்ளிமலைன்னு சொல்லி அழைக்கப்படுதுங்க. அதுக்கு முன்னாடி குறிஞ்சி மலைன்னு சொல்லி அழைப்பாங்க. குறிஞ்சி மலைன்னா தெரியும் இல்லைங்களா? மலையும் மலையும் சார்ந்த பகுதி தான் குறிஞ்சி மலைன்னு சொல்லுவாங்க. இந்த பகுதியில் மான் வயிற்றில் வந்து வள்ளி வந்து பிறந்ததாக சொல்லப்படுது. அதாவது முனிவர்களுடைய பார்வைப்பட்டு மான் வயிற்றில் உருவாகி மான் ஈன்று எடுத்த ஒரு பிள்ளை தான் வள்ளின்னு சொல்லி சொல்லப்படுது. அந்த குழந்தைய வந்து இந்த பகுதியை ஆட்சி புரிந்து கொண்டிருந்த வேடர் குல மன்னனாகிய நம்பிராஜன் என்பவர் வந்து அவங்க வள்ளியை வந்து எடுத்து வளர்க்க ஆரம்பிக்கிறார். நம்பிராஜனுடைய மகளாக வள்ளி வந்து வளர்றாங்க. அதனால இந்த மலை வந்து வள்ளி மலைன்னு சொல்லி அழைக்கப்படுது. அதுக்கு முன்னாடி குறிஞ்சி மலைன்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த பழமையான இந்த பாதையில் இந்த அழகான இந்த குறிஞ்சி மலையை நம்ம பார்த்துக்கிட்டே போகலாம் வாங்க. இப்போ நம்ம மேலே ஏறி போயிட்டு இருக்கோங்க. கொஞ்சம் தூரம் முன்னாடி போனது நமக்கு சமண கோயில்களுக்கு போகக்கூடிய பாதையை வந்து வரும்.
உள்ள போய்ட்டு சமண குகையை பார்த்துட்டு மற்றதெல்லாம் நம்ம பார்க்கலாம். வள்ளிமலைக்கு வர மொத்தம் 2 பாதைகள் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த பக்கம் வந்து படிகள் அமைச்சிருப்பாங்க. ஒரு 450 படிகள் அப்படி இருக்கும். இந்த பகுதியில் வரும்போது படிகள் கம்மியாக இருக்கும், கொஞ்சம் எளிமையாக நம்ம மேலே ஏறிடலாம். நிறைய மரங்கள் இருக்குது பாருங்கள், நல்லா இருக்கும். ஆலமரம்லாம் நிறையா இருக்குங்க. போகிற வழியில் சுனைகளை பார்க்கலாம், ஒரு குளம் இருக்கும். இங்கேருந்து கொஞ்சம் ஏறி போகல படி அங்கே போனது அங்கே போர்டு போட்டு இருக்குங்க பாருங்கள். அங்கேருந்து சமண குகைக்கு நம்ம இந்த பக்கம் போகணும், ரைட் சைடு போட்டுக்கோங்க, தெரியுங்களா? ஜெயினர் குகை போகிற வழி இந்த பக்கம், இந்த வழியாக நம்ம போகணும். இப்போ நம்ம இந்த வழியில் ஏறி வந்தோம் இல்லைங்களா, இங்கேருந்து போர்டு இருக்குது. இங்கேருந்து நம்ம ரைட் சைடு கட் பண்ணோன்னா இந்த சமண குகைக்கு போகலாம். அதாவது கிட்டத்தட்ட 1200 வருடங்களுக்கு முன்பு இந்த இடத்துல வந்து சமணர்கள் வாழ்ந்துருக்காங்க. அதுக்கான கல்வெட்டு ஆதாரங்கள் எல்லாமே இருக்குது. உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அவ்வளோதான், கொஞ்சம் தூரம் நம்ம உள்ளே வந்தாவே போதுங்க, நம்ம சமணர் குகையை பார்க்கலாம். இங்கே வந்து தொல்லியல் துறையுடைய அறிவிப்பு பலகை வச்சுருக்காங்க, நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துல பார்க்கலாம் நம்ம யார் யார் கல்வெட்டுகள் வெட்டியிருக்காங்க, அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம உள்ளே போயிட்டு இதை பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் உங்களுக்கு. வாங்க போகலாம். இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா முழுக்க வந்து தொல்லியல் துறை தான் பராமரிச்சுட்டு இருக்காங்க. நாம் இருக்கக்கூடிய இந்த பகுதி தாங்க சமணர்கள் வந்து இருந்த இடம். அதாவது 1200 வருடங்களுக்கு முன்பு 8ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் இந்த இடத்துல வந்து சமணர் வாழ்ந்திருக்காங்க. அதுக்கான நிறைய ஆதாரங்களை நம்ம இங்கே பார்க்கலாம். ஒன்றா காட்டுறவாங்க. இவங்க வந்து சமண தீர்த்தங்கரர் வந்து வழிபடக்கூடிய ஒரு பெண் தெய்வம் பத்மாவதி அம்மையார்னு சொல்லுவாங்க. அதே போல் அவர்களுடைய முக்கியமான தீர்த்தங்கரர்களுடைய புடைப்பு சிற்பங்களை நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துல நிறைய இருக்கும். 23வது தீர்த்தங்கரரான பார்சுவநாதருடைய ஒரு புடைப்பு சிற்பம் நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம். குகைக்கு மேல் பகுதியில் அப்போது தீட்டப்பட்ட அந்த வண்ணங்களையும் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி நம்மளால் பார்க்க முடியும் பாருங்கள். அது வரைக்கும் இருக்குது. சமணர்கள் வந்து மருந்து அரிக்க அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அவர்கள் பயன்படுத்திய உரல் போன்ற அமைப்பு. சமணர்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் நம்ம இதெல்லாம் பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே ஒரு இடத்துல காட்டியிருப்பேன். இது போன்ற இடத்துல தான் அவர்கள் வந்து தங்கியிருப்பாங்க, இயற்கையான குகைகளில். நம்ம பார்க்கலாம், படுக்கைகள் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம் சமணர்கள் பயன்படுத்திய படுக்கைகள். இதுதான் வந்து சமண படுக்கைகள்னு சொல்லக்கூடியது. இங்கே நிறைய கல்வெட்டுகளை நம்ம பார்க்கலாம். இங்கே கல்வெட்டுகள் இருக்குங்களா? அதே போல் இங்கேயும் கல்வெட்டுகள் இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த குகைக்கு மேல் பகுதியில் நம்ம பார்க்கலாம், இங்கேயும் கல்வெட்டுகள் இருக்குது. மொத்தம் இந்த இடத்துல தமிழ், கிரந்தம், கன்னடான்னு சொல்லி 3 மொழிகளில் கல்வெட்டுகளை நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துல இயற்கையான சுனை இருக்குது பாருங்கள். இந்த பகுதியை ஆட்சி புரிந்து கொண்டிருந்த 8ஆம் நூற்றாண்டு காலத்தில் கங்கராஜ மல்லன் என்ப ஒரு அரசர் வந்து இங்கே இருக்கக்கூடிய சமணர்களுக்கு வந்து அவர்கள் வழிபடுவதற்காக அவர்களுடைய சமண தீர்த்தங்கர்களுடைய புடைப்பு சிற்பம், அதே போல் அவர்கள் வழிபடக்கூடிய பத்மாவதி அம்மையோடைய புடைப்பு சிற்பம், இதெல்லாம் வந்து படுக்கைகள் இதெல்லாம் செதுக்கி கொடுத்துருக்காங்க. அதற்கு ஆதாரமாக நம்ம இங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் வந்து ஆதாரமாக நம்ம பார்க்குறோம். அதே போல் சமணர்கள் வந்து எல்லா இடத்துலையுமே பார்த்திங்கன்னா இது போன்ற இயற்கை பாறைகள் இருக்கக்கூடிய குகைகள், பாறைகள் இடுக்கல் இந்த மாதிரி இடங்களில் தான் சமணர்கள் வந்து வாழ்வாங்க. அந்த ஒரு முறையில் இந்த இடத்துல இந்த வள்ளிமலையிலும் சமணர்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க.
இப்போ இந்த இடத்துக்கு வந்தப்போ நமக்கு ஒரு புதிய தகவல் ஒன்று வந்து கிடைச்சதுங்க. என்னென்னா, இப்போ சமணர்கள் வந்து படுக்கையை வந்து நம்ம பார்க்கலாம். சமணர்கள் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் நம்ம படுக்கையை வந்து நம்ம பார்க்கலாம். இந்த படுக்கை மேலே சமணர்கள் எப்பவுமே உடை வந்து அணிந்து இருக்க மாட்டாங்க. அவங்க படுத்துறதுக்காக தான் அந்த படுக்கைகள் வந்து செதுக்கி வச்சுருப்பாங்க. இப்போ அதுபோல் எங்கள் அண்ணா ஒருத்தர் 2 பேர் இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, அவங்களும் அந்த மாதிரி படுத்துட்டு இருக்காங்க அந்த படுக்கை மேலே. என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வெறும் உடலோடு அந்த படுக்கை மேலே நம்ம படுக்கும்போது உள்ளேருந்து ஒரு எனர்ஜி வந்து அப்சர்வ் பண்ண முடியுது, அது வந்து நீங்கள் படுத்தா தான் ஃபீல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களே அந்த விஷயம் சொல்லியிருப்பாங்க, அதை பாருங்கள்.
இந்த கல்லோட தன்மை, இதுலேருந்து வர்ற அந்த ஏரனுடைய ஆற்றல் வந்து உடலுக்குள்ளே வர்ற ஒரு நோயை இது வந்து சரி பண்ணும். அது வந்து உடம்புக்கும் அந்த கல்லுக்கும் உள்ள இது மட்டும்தான் தெரியும். அது வாயாலேயோ எல்லாம் சொல்ல முடியாது. அதனால தான் வந்து துணியை வந்து கழட்டிட்டு வெறும் உடம்போடு படுத்துங்கிறது.
இப்போ நம்ம சமண குகையை பார்த்துட்டு அப்படியே நம்ம Vallimalai மேலே போகலாங்க. இப்போ நம்ம சமணப்படிக்கு போயிட்டு வந்துட்டாங்க. இது வந்து நம்ம ஏறி வந்த பாதை. இப்படியே நம்ம போகணும். இதுதான் Vallimalai க்கு போகிற வழி. இப்போ நம்ம கீழே பார்த்தோம் இல்லைங்களா, அந்த சமண குகையில் 2 பேர் இருந்தாங்க. அந்த அண்ணா சொன்னார், அவர் லோக்கலுங்களாம், அப்போ வருவாங்களாம் இந்த மாதிரி ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு. அவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்களா, உண்மையிலே அந்த மாதிரி உடம்புல நிறையா மாற்றங்கள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. நானும் முதல் முறையில் கேள்விப்படுறேன் இது மாதிரி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, மேலே வந்துட்டோம். இங்கே ஒரு குளம் இருக்கும். டைம் இப்போ கரெக்டாக 11 மணிங்க. நல்ல வெயில். இங்கே ஒரு பெரிய ஆலமரம் இருக்குது பாருங்கள். ரொம்ப சில்லுன்னு இருக்குது இந்த இடத்துல. குளத்துல தாமரை குளம் இது. இப்போ தண்ணி இல்லை. அங்கே ஒரு மண்டபம் இருக்குது பாருங்கள். அதே போல் அங்கே ஒன்று, அங்கே ஒன்று இருக்குது. நம்ம அங்கே போய் பார்க்கலாம் எப்படி இருக்கு என்னன்ட்டு. இந்த பக்கம் இரு, இப்படி ஏறலாம். இதுதாங்க இந்த மண்டபம். இந்த மாதிரி மண்டபங்கள் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 4 இருக்குங்க. அங்கே ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் சச்சிதானந்த சுவாமிகளோட ஆசிரமம் இருக்குது இல்லைங்களா, அந்த மலைக்கு மேலே ஒன்று இருக்குது. ஸ்தம்பத்தில் நம்ம பார்க்கலாம். நிறைய புடைப்பு சிற்பங்களை நம்ம பார்க்கலாம். ஒரு சிற்பம் இருக்கு பாருங்கள், குடையை வச்சுக்கிட்டு இருக்கார் பார்த்தீங்களா, கொஞ்சம் குனிஞ்சவாறு. எனக்கு தெரிஞ்சு இவர் வந்து அஷ்டாவக்ரர்னு சொல்லுவாங்க. அவருடைய புடைப்பு சிற்பம் மாதிரி இருக்குது. இன்னும் நிறைய ஒரு பெண் தெய்வத்துடைய சிற்பம் மாதிரி இருக்குது. இங்கே நிறைய சிதலம் அடைஞ்சிருக்கு. நம்ம கீழே பார்க்கலாம். இங்கே சிவலிங்கத்தை வச்சு வழிபட்ட மாதிரி இருக்குங்க ஒரு காலத்தில். ஏன்னா அந்த ஆவடி போன்ற ஒரு அமைப்பு இருக்குது இல்லைங்களா, அந்த அபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அந்த தண்ணி போகிறதுக்கான பாதையும் இங்கே வச்சுருக்காங்க. நம்ம அடுத்தது என்னென்ன இருக்குன்னு சொல்லி அப்படியே பார்த்துட்டு போகலாம் வாங்க. இந்த மலையில் பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய குளம் வெட்டியிருக்காங்க பாருங்கள். படிகளெல்லாம் அமைச்சிருக்காங்க. வள்ளிமலைக்கு போகக்கூடிய பக்தர்கள் வந்து முதல்ல இந்த ஒரு பாதையை தான் பயன்படுத்தியிருக்காங்க. ஒரு 50-60 வருஷம் முன்னாடி தான் அந்த படிகள் இருக்கக்கூடிய அந்த பாதையை வந்து அமைச்சிருக்காங்க. இங்கேருந்து பெரிய பாறைக்கு மேலே நம்ம போகணும். போகிற வழியில் நமக்கு பாறையிலே படிகள் வந்து அமைச்சிருக்காங்க, பார்க்கலாம். பாறையிலே படிகள் அமைச்சிருக்காங்க பாருங்கள். இங்கே ஒரு சுனை இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய எல்லா சுனையும் நம்ம தாமரை செடிகளை பார்க்கலாம். இங்கேயும் ஒரு சுனை இருக்குது.
இங்கேயும் அதே மாதிரி ஒரு மண்டபம், இது கொஞ்சம் சின்னதாக அமைச்சிருக்காங்க. மேலே இப்படியே போனோம்னா அங்கே ஒரு மண்டபம் இருக்குது, அதை பார்த்துட்டு வந்துடலாம். முழுக்க வந்து ஒரு பாறை தாங்க. இந்த பாறைகள் மேலே தான் இந்த மண்டபங்கள் அமைச்சிருக்காங்க. இந்த மண்டபத்துக்கு கீழே அமர்ந்து தான் வள்ளி வந்து திணைக்கு காவல் காத்ததாக சொல்லப்படுது. இதுதான் இந்த மூன்றாவது மண்டபம். அதே மாதிரி இருப்பாங்க அங்கே பார்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி நிறைய பெண் தெய்வங்களுடைய சிற்பங்களை செதுக்கியிருக்காங்க. நிறைய சிதலம் அடைஞ்சிருக்கு. இந்த பக்கம் பார்க்கலாம், சரியாக சொல்ல முடியல. இது மட்டும் யாழி. இங்கேயும் நம்ம அப்போ பார்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி ஆவடை போன்ற ஒரு அமைப்பு இருக்குது. இங்கே அபிஷேகம் பண்ணக்கூடிய நீர் வந்து வெளியேறதுக்கு இங்கே அமைச்சிருக்காங்க பாருங்கள், தெரியுது. அதாவது இங்கேயும் வழிபட்டு இருக்காங்க. ஏதோ சிவலிங்கம் போன்ற சிவலிங்கம் தான் வச்சு வழிபட்டு இருக்காங்க. ஆனால் ஆவடையோடைய அமைப்பு நம்ம பார்க்கலாம். இப்போது இந்த மண்டபங்களை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, மொத்தம் 3 மண்டபங்கள் இங்கே பார்த்தோம். நான்காவது ஒரு மண்டபம் வந்து மலைக்கு மேலே இருக்குது. வள்ளி அவர்கள் வந்து சிவபெருமானை வழிபட்ட ஒரு தலம் தான் அந்த ஒரு மண்டபம். இந்த இடத்துல வந்து வள்ளி அவர்கள் வந்து திணைக்கு வந்து காவல் இருந்ததாக சொல்லப்படுது. இந்த ஸ்தலத்தில் சொல்லக்கூடிய கதை அது. இப்போ மேலே மண்டபம் பார்த்து நம்ம அப்படியே வந்தோம். அப்படியே வந்தீங்கன்னா அதுதான் வழி. அந்த பக்கம் போனோம்னா சச்சிதானந்த சுவாமிகள் ஆசிரமத்துக்கு போகிற வழி. இங்கேயும் ஒரு வழி இருக்குது, காட்டுறாங்க. இங்கே வந்து ஒரு சுனை இருக்குங்க, பெரிய சுனை. இந்த வெயிலுக்கு சுத்தமாக தண்ணி இல்லை போல இருக்குது. மழை இருக்குது, தண்ணி கொஞ்சமாக இருக்குது. மழை டைம் வந்தீங்கன்னா தண்ணி நிறையா இருக்கும். பக்கத்தில் அங்கே ஒரு சுனை இருக்குது. இதில் இருக்குது பாருங்க தண்ணி. இது ஒரு சுனை. நம்ம இந்த பக்கம் வந்தோம் இல்லைங்களா, இங்கே வந்து இந்த மண்டபம்லாம் இந்த வழியில் இங்கே வந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்த வழியில் நம்ம போகணுங்க கோவிலுக்கு. இங்கேருந்து கொஞ்சம் தூரம் நம்ம நடந்து போனோன்னா கொஞ்சம் தூரம் தான் கோவிலுக்கு போயிடலாம். இந்த வழியை நம்ம போனோன்னா சச்சிதானந்த சுவாமிகளுடைய ஆசிரமத்துக்கு போகிற வழிங்க. நம்ம முருகனை போய் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சச்சிதானந்த சுவாமிகளுடைய ஆசிரமத்துக்கு போக போகிறோம். அந்த இடத்துல ஒரு 7 இடங்கள் இருக்குங்க. விநாயககிரி, வள்ளி வந்து சிவபெருமானை வழிபட்ட இடம், வள்ளி குளித்த இடம்னு சொல்லக்கூடிய இடம், சூரியன் காணாத சுனை, அதுக்கப்புறம் சச்சிதானந்த சுவாமிகளுடைய ஜீவசமாதி சொல்லிட்டு நிறைய இடங்கள் இருக்குது. சூப்பராக இருக்கும் அந்த இடம். முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே போகலாம். இந்த இடம்லாம் பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இந்த பாறைகளுக்கு இடுக்கில் நம்ம பயணிக்கிற மாதிரி இருக்கும். அதே நீங்கள் படிகள் இருக்கக்கூடிய அந்த வழியில் வந்தீங்கன்னு வச்சிங்களேன், அது வெறும் படிகள் மட்டும் தான் ஏறி வர மாதிரி இருக்கும். முக்கியமான விஷயம், ஒரு 1000 வருடங்களுக்கு முன்பு மக்கள் பயன்படுத்திய ஒரு வழி. அந்த வழி எவ்வளோ இயற்கையாக இப்போ இருக்குது பாருங்கள். இந்த வழியை வந்து இறங்கி போகிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய வழின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டில் மக்கள் பயன்படுத்திய வழி வந்து இந்த வழி தான், இந்த வள்ளிமலைக்கு வந்த வழி. அந்த வழியில் தான் இப்போ நாம் பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம். வள்ளிமலை முருகனை போய் நம்ம தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வள்ளிமலையை பற்றி சுருக்கமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம இந்த வள்ளிமலை அனைவருக்கும் தெரியுதுன்னா அது முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சச்சிதானந்த சுவாமிகள். இவர் வந்து திருவண்ணாமலையிலேருந்து வள்ளிமலைக்கு வராருங்க. திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய சேஷாதிரி சுவாமிகளுடைய சீடர் தான் sachidananda swamigal. அவர் சொல்லி 1916 இந்த வள்ளிமலைக்கு வராரு. வள்ளிமலைக்கு சென்று வள்ளிமலையை பற்றி முருகனுடைய புகழ் வந்து பாட சொல்லி அனுப்புகிறாரு. இந்த இடத்துல வந்து நிறைய திருப்புகழ் பாடுறாரு. அதனால் அவர் வந்து திருப்புகழ் சுவாமின்னு சொல்கிறாங்க, வள்ளிமலை சுவாமிகள்னு சொல்கிறாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய திருத்தணிலையும் போய் ஒவ்வொரு படிகளுமே 365 படிகள் இருக்குது திருத்தணியில். அந்த ஒவ்வொரு படிகளுமே படி விழா ஏற்படுத்தி ஒவ்வொரு படியிலுமே திருப்புகழ் வந்து பாடி வந்திருக்காருங்க. அவரால் தான் அந்த Vallimalai நிறைய பேருக்கு தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறம் 1950 இந்த வள்ளிமலையிலே அவர் வந்து ஜீவசமாதி அடைகிறாரு. அவருடைய ஜீவசமாதி மலைக்கு மேலே இருக்குது. அவருடைய சச்சிதானந்த சுவாமிகளுடைய ஆசிரமத்தில் இருக்குது. நம்ம அதை கடைசியாக பார்ப்போம். வாங்க இப்போ முருகனை போய் தரிசனம் பண்ணலாம். அதாவது நம்ம கோவிலுக்கு வந்துட்டாங்க. இதுதான் வந்து இந்த பிரகாரத்தை சுற்றி வரக்கூடிய வழி. கோயிலுக்கு முன்னாடி நம்ம பார்க்கலாம், கொடிமரம் இருக்குது. முருகன் வாகனமான மயிலையும் நம்ம பார்க்கலாம். இதாங்க இந்த மிகப்பெரிய அந்த பாறை இருக்குல்ல, அந்த பாறைக்கு கீழே தான் கருவறை இருக்குது.
கோவிலுக்குள்ளே வீடியோ எடுக்க அனுமதி இல்லைங்க. முடிஞ்ச வரைக்கும் மொபைலில் தான் ஷூட் பண்ணியிருக்கேன். மலைக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த ஒரு முருகன் கோவில் முழுவதுமே தொல்லியல் துறையுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குங்க. நாம் உள்ளே வந்ததுமே இடது பக்கமாக வள்ளிக்கு ஒரு சன்னதி இருக்குங்க. இங்கே நின்ற கோலத்தில் வள்ளியம்மை அவர்களை புடைப்பு சிற்பமாக செதுக்கியிருப்பாங்க. இங்கிருந்து நம்ம கொஞ்சம் முன்னாடி வந்ததுமே ஒரு விநாயகர் சன்னதி இருக்குங்க. விநாயகர் சன்னதி கடந்து இடது பக்கமாக வந்தோன்னா இங்கே தான் கருவறை இருக்குது. கருவறையில் முருகன் வள்ளி தேவானியுடன் நமக்கு காட்சியளிப்பார். கருவறைக்கு வலது பக்கமாக நிறைய சிலைகள் வந்து வச்சுருப்பாங்க. இந்த இடத்துல சுவரில் ஒரு ஹோல் தெரியுது இல்லைங்களா? இங்கிருந்து திருத்தணிக்கு ஒரு சுரங்க பாதை வழி இருந்ததாக சொல்லப்படுதுங்க. வள்ளியை காதலித்து முருகன் திருத்தணிக்கு அழைத்து சென்ற பாதை இந்த வழி தான் சொல்லப்படுது. 1964 வரைக்குமே இந்த பாதை வந்து இருந்ததாக சொல்லப்படுதுங்க. அதுக்கப்புறம் பாதுகாப்பு கருதி இந்த இடத்த வந்து க்ளோஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ கோவிலுக்குள்ளேருந்து நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு இந்த வழியாக நம்ம வெளியில் வருவாங்க. இது வந்து இப்படி வர வழி, அது உள்ளே அப்படி வந்து இந்த வழியில் நம்ம தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வருவோம். கோவிலுக்குள்ளே வீடியோ எடுக்க அளவிடல. இது வந்து நம்ம அப்படியே சுற்றி வர மாதிரி இருக்குங்க. நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்த கோவில் வந்து குடைவரை கோவில்னு சொல்கிறாங்க. குடைவரை கோயிலான ஒரு பாறையை குடைஞ்சி செய்யப்பட்டது குடைவரை கோவில்னு சொல்லுவாங்க. இது வந்து இயற்கையாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு குகை பகுதி. இந்த மிகப்பெரிய இந்த பாறை இருக்குது இல்லைங்களா, இந்த பாறைக்கு கீழே கருவறை இருக்குது. அதனால் இது வந்து குகை கோவில்னு தவிர குடைவரை கோவில் கிடையாது. இப்போ நம்ம தரிசனம் முடிச்சுட்டு இந்த வழியாக வெளியே வந்தாங்க. நம்ம அப்படியே கோவில் பிரகாரத்தை அப்படியே சுற்றி வரலாம். இடமே ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. நான் நிறைய முறை வந்திருக்கேன். இந்த பாறைக்கு இடையில இந்த பாதையை வந்து அமைச்சிருக்காங்க. அதில் தெரியுதுங்களா கோபுரம். அந்த கோபுரத்துக்கு நேராக கீழே தான் கருவறை இருக்குது. வெயிலுக்கு கால் சுடுது. இங்கேருந்து நல்லா தெரியுது பாருங்கள் கோபுரம். இது கீழே சரியாக இது கீழே தான் கருவறை அமைஞ்சிருக்கு. டைம் இப்போ கரெக்டாக 12 மணிங்க. கால் வைக்க முடியல, வெயில். கால் சுடலை. ஔவையார் கேட்குற மாதிரி சுடுதா இல்லையான்னு கேட்குறியாப்பான்றார். இப்போது நமக்கு பின்னாடி இருக்கு இல்லைங்களா, இதுதான் வந்து படிகள் பாதை. வள்ளிமலைக்கு வரக்கூடிய படிகள் வழியாக வரக்கூடிய பாதைங்க. இந்த படிகளும் சரி, கீழே இருக்கக்கூடிய அந்த குளம், ஆறுமுகசாமி கோவில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிருபானந்த சுவாமிகள் அவர் வந்து கட்டி கொடுத்த கோவில் தான். அதனால் நம்ம பார்க்கலாம், கீழேயே கிருபானந்த சுவாமிகள் வந்து மிகப்பெரிய ஒரு சிலையும் வச்சுருப்பாங்க. இந்த வழியில் போனீங்கன்னா நம்ம ஆசிரமத்துக்கு போகலாம். அப்படியே போகலாங்க.
இப்போ நம்ம Vallimalai முருகனை வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோங்க. இது வந்து நம்ம மலைக்கு வந்து ஏறி வந்த வழிங்க. இந்த வழியில் வந்து நம்ம வந்து மேலே போனோம், கோயிலுக்கு போனோம். இப்போது இங்கே ஒரு வழி இருக்குது பார்த்தீங்களா? இந்த வழி வந்து பார்த்திங்கன்னா சச்சிதானந்த சுவாமிகளுடைய ஆசிரமத்துக்கு போகக்கூடிய வழி. அவருடைய ஜீவசமாதியும் இங்கே தான் மேலே அமைஞ்சிருக்கு. மேலே பெரிய ஒரு ஆசிரமம் இருக்குங்க. இங்கேருந்து நம்ம ஒரு 1.5 கிலோமீட்டர் காட்டுக்குள்ளே நடந்து போகிற மாதிரி இருக்கும். அடுத்த காணொலியில் நம்ம பார்ப்போங்க. ஏன்னா வீடியோ வந்து லென்த்தாக போய்டுன்றனால இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் செய்த இணைந்தர்கள் இணைந்த பயன்போம் இந்தியன் டிராவலர் சிஜேவுடன் ஹிஸ்டரி நேச்சுரல் எக்ஸ்ப்ளோவர். நம்ம மலைக்கு ஏறி வரும்போது பார்த்திங்கன்னா நல்லா இருந்ததுங்க. இப்போ பாருங்கள், யாரோ நெருப்பு வச்சுட்டு இருக்காங்க. இவ்வளோ ஒரு அழகான இடம். நான் போகிறப்ப எப்படி இருந்து இப்போ எப்படி இருக்கு பாருங்க. அந்த குளம் தாங்க எரிஞ்சிட்டு இருக்குது. நம்ம மலைக்கு வரும்போது பார்த்துருப்பீங்க இந்த இடம் எப்படி இருந்ததுன்னு சொல்லி. இப்போ பாருங்கள், பின்னாடி இருந்த அந்த குளம் எல்லாம் எரிஞ்சிட்டு இருக்குது.